இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதல்ல பெண்களுக்கு இலவசம்னு சொன்னாங்க, இப்ப ஆண்களுக்கு இலவசம்னு கிளம்பிட்டாங்க. அடுத்து என்ன, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இலவசம்னு சொல்லி எல்லாரையும் தெருவில் நிற்க வைக்க போறீங்களா? ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்க உங்க பாக்கெட்ல இருந்த காசையை எடுத்து தர்றீங்க. நாங்கள் வாங்குற ஒரு தீப்பெட்டியில இருந்து போடுற பெட்ரோல் வரைக்கும் நாங்கள் கட்டுற வரி பணத்துல தானே இந்த அறிவிப்பு வருது. எங்க பணத்தை எடுத்து எங்களுக்கே பிச்சை மாதிரி இலவசமா கொடுக்கறதுக்கு பேரு அரசியலா? இதுக்கு பேரு ஏமாத்து வேலை. ஆண்களுக்கு எதுக்குங்க இலவச பஸ்ஸு? வரி பணத்தை முறையா பயன்படுத்துங்க. ஒரு ஏழை வீட்டு பிள்ளை காசு இல்லாம கலெக்டராவோ டாக்டராவோ ஆக முடியுமா? அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க. அரசு ஆஸ்பத்திரிக்கு போனா உயிருக்கு கேரண்டி இருக்கணும். பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போற அவசியமே வரக்கூடாது. அப்படி ஒரு மருத்துவத்தை கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு பஸ் ஏற்றி விடுறதுனால என்ன லாபம்? காலையில போற பஸ்ஸு சாயங்காலம் வருமானே சந்தேகமா இருக்கு. இதுல இலவசம் ஒரு கேடு. இலவசங்களை வாரி வழங்கி ஒரு தலைமுறையே சோம்பேறியாக்கிடலான்னு நினைக்காதீங்க. கையில காசு கொடுத்து பஸ்ஸுல டிக்கெட் இல்லாம ஏத்தி விட்டுட்டா மக்கள் ஓட்டு போட்டுட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கு தேவை கை காசு இல்லை, கௌரவமான வேலை. ஒரு மனுஷன் உழைச்சி சம்பாதிச்சு கௌரவத்தோட டிக்கெட் எடுத்து போற சூழ்நிலையை உருவாக்குங்க. உழைக்கிற தெம்பை கெடுக்காதீங்க. வரியை ஏற்றுவீங்க, பால் விலையை ஏற்றுவீங்க, கரண்ட் பில்லை ஏற்றுவீங்க, ஆனால் பஸ்ஸு மட்டும் இலவசமா? இது எப்படின்னா எங்கள் கண்ணில் குத்திட்டு அதுக்கு பஞ்சு வச்சு ஒத்தடம் கொடுக்குற மாதிரி இருக்கு. எங்களுக்கு உங்கள் இலவசம் வேண்டாம், ஒத்தடமும் வேண்டாம். முறையான நிர்வாகம் பண்ணுங்க, விலைவாசியை கட்டுப்படுத்துங்க. அரசாங்கம் இலவசங்களை வாரி வழங்குவதை விட தரமான சேவையை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க டிக்கெட் எடுத்து கௌரவமா போக விரும்புறீங்களா, இல்லை இலவசத்துக்காக காத்திருக்க விரும்புறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.